Hi friends, welcome to Uma's Healthy Kitchen. இன்றைக்கி நம்ம டேஸ்டியான மொச்சைக்காய் முருங்கைக்காய் போட்ட புளிக்குழம்பு செய்கிறது எப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ நம்ம அதுக்கு ஒரு மண் சட்டியில் கடலெண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெய் இருந்தால் நல்லெண்ணெய் கூட சேர்த்து பண்ணலாம், இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். கடுகு உளுந்தம்பருப்பு போட்டு தாளிச்சுக்கோங்க. 1/4 ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் நல்லா பொரியிற வரை வெயிட் பண்ணுங்கள். இதெல்லாம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இப்போ சின்ன வெங்காயம் ஒரு 50 கிராம் அளவுக்கு தோல் நீக்கி வச்சுருக்கேன், அதை நம்ம சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் இல்லைன்னா நீங்கள் பெரிய வெங்காயம் கூட 2 கட் பண்ணி சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் சேர்த்து பண்ணுறப்ப இன்னும் நமக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பூண்டு 6 to 7 பல்லளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ இதெல்லாம் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ தக்காளி 2 நான் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். தக்காளி நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. தக்காளி நம்மளுக்கு வதங்குறதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு போட்டு நம்ம வதக்குறப்போ தக்காளி வேகமாக வதங்கிடும். இப்போ உப்பு போட்டுட்டு தக்காளியை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஒரு 2 நிமிஷம் நம்ம க்ளோஸ் பண்ணி குக் பண்ணிக்கலாம். பாருங்கள், இப்போ தக்காளி நமக்கு எந்த அளவுக்கு நல்லா வெந்துருச்சு. இப்போ பச்சை மொச்சைப்பயிறு நம்ம சேர்த்துக்கலாம். பச்சை மொச்சைப்பயிரோட முருங்கைக்காய் போட்டு பண்ணுறப்ப இன்னும் நம்மளுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு முருங்கைக்காயும் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ தேவையான மசாலா பொடி நம்ம சேர்த்துக்கலாம். 1 ஸ்பூன் மஞ்சள் தூள், 1 ஸ்பூன் மிளகாய் தூள், 3/4 ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், 1/4 ஸ்பூன் அளவுக்கு சீரகத்தூள், 2 ஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மசாலா வந்து நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு ஒரு 2 நிமிஷம் நீங்கள் கையெடுக்காமல் இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 2 நிமிஷம் நம்ம க்ளோஸ் பண்ணி குக் பண்ணிக்கலாம். அந்த மசாலாவோட பச்சை வாசனை போகிற வர. பாருங்கள், நல்லா மசாலா மிக்ஸ் ஆகிடுச்சு. இப்போ நம்ம புளி கரைசல் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். நீங்கள் குழம்பு ரொம்ப திக்காக வேணும்னு நினச்சிங்கன்னா ஒரு 1 கிளாஸ் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துக்கோங்க. எனக்கு கொஞ்சம் தண்ணியாக வேணுன்றதுனால நான் ஒரு 2 கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு குழம்பு நல்லா கொதிக்க விடுங்க. ஒரு 5 மினிட்ஸ் நல்லா குழம்பு இந்த மாதிரி கொதிக்கணும். இப்போ நம்ம தேங்காய் அரைச்சி ஊற்றிக்கலாம். நான் வெறும் தேங்காயை மட்டும் அரைச்சி ஊற்றிக்கிறேன். இது ஆப்ஷனல் தான், பட் இப்படி பண்ணுறப்போ இன்னும் நம்மளுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். தேங்காய் ஊற்றிட்டு ஒரு 2 நிமிஷம் நல்லா கொதிக்க விடுங்க. இப்போ நம்ம கொஞ்சமாக நாட்டு சர்க்கரை இல்லை வெல்லம் சேர்த்துக்கலாம். இது சேர்க்குறப்ப இன்னும் நம்மளுக்கு குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கொத்தமல்லி கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இப்போ நம்மளுக்கு டேஸ்ட்டான குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து நல்லா சுடுசாதத்தோடு வச்சு சாப்பிட்றப்போ அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா அந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.